சொல்றார், திமுக கட்சி தொண்டனுக்கும் நிர்வாகிகளுக்கும் முன்னுரிமை கொடுக்குதுன்னு. எங்க கொடுத்த? திரு துரைமுருகன் அவர்கள் வந்து இப்ப இருக்கிற எம்எல்ஏ அதிக நாள் எம்எல்ஏ ஆன ஒரே நபர். அவர் எதிர்கட்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனா அவருடைய வயதுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்பேன். அண்ணன் துரைமுருகன் அவர் அதிகமான நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கருணாநிதியோட அதிகமாக இருந்தார். அப்படிப்பட்டவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காம கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே காரணத்திற்காக துணை முதலமைச்சர் கொடுத்தீங்களா? கட்சி குலைத்தவனுக்கு எங்க எங்க நியாயம் கிடைக்குது, நீதி கிடைக்குது? அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவனுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. சாதாரண பெயிண்டர், நான் 2021 நான் முதலமைச்சர் இருந்தேன், துணை கழகத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் இருந்தேன். அப்போ என்னாச்சு, பெயிண்டருக்கு கொடுத்தேன் கள்ளக்குறிச்சியில். அதோட பவானி சாகர்ல சேல்ஸ்மேன் பிராந்தி கடையில் அவருக்கு கொடுத்த 2 பேர் எம்எல்ஏ. ஏழை தினந்தோறும் வேலைக்கு சென்றால் தான் அடுப்பு எரியும். நீங்க கூட டிவியில் பார்த்துருப்பீங்க அவர் வீடு, கள்ளக்குறிச்சி MLA வீடு எப்படி இருக்குன்னு. 4000 ரூபாய் வாடகையில் இருக்காரு. அப்படிப்பட்ட ஏழைக்கு நாங்கள் கொடுத்தோம். புரியுதுங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள். யார் கட்சிக்கு உழைக்கிறார்கள் தேடி பிடித்து பதவி கொடுத்தார். அந்த வழியில் தான் நான் வந்தேன், அந்த வழியில் தான் அறிவி.